ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ilaiyaraaja பாடல்களை பயன்படுத்தக்கூடிய முக்கிய கதாநாயகர்கள் அவங்க எல்லாமே இதில் ஏதோ அவங்களுக்கும் இந்த பாடலுக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரி நடந்துக்கிறதெல்லாம் சுத்த அயோக்கியத்தனங்க. அது வந்து அதை ஏற்றுக்கவே முடியாது. ஒரு 150 கோடி நான் வாங்கிட்டு நான் பாட்டில் இருந்துக்குவேன், ஏன்னா அதெல்லாம் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இது உண்மையில் ஒரு பொறுப்பில்லாத்தனம். அதை வந்து இளையராஜா அவர்கள் மேலே அவர் என்ன மரியாதை வச்சுருக்காரு அப்படிங்கிறத தான் இது வெளிப்படுத்துது. ஒரு பாட்டு போடுறதுக்கும் உனக்கு 70 கோடியா 7 கோடி பணம் உனக்கு கொடுப்பாங்களா? ராஜேந்திரட்ட இருந்த அந்த வந்து ஒரு முன்னேற்பாடு, ஒரு எச்சரிக்கை வந்து இளையராஜா அவர்கள்ட்ட இல்லையோ நான் நினைக்கிறேன். அவர் உலகம் முழுக்க மியூசிக் பண்ணிட்டு வந்து அவர் வந்து பெரிய அரசு மரியாதையை பெறக்கூடிய இடத்துல இருக்கார். பெரிய இன்னும் அவருக்கு பல விருதுகள் வர போகுது. அப்படிப்பட்ட ஒருத்தரவே வந்து நீங்கள் வந்து புறக்கணிச்சிங்கன்னா உங்களெல்லாம் என்ன பண்ணுறது? நீங்கள் வந்து கண்டுக்கிட இப்போ அஜித் வந்து கண்டுக்காமல் இருந்ததுனால தான் இப்போ அஜித்துக்கு எதிராக கேஸை போட்டு அவருக்கு ஆப்படிச்சிருக்காரு இளையராஜா.
வணக்கம். அஜித் நடிப்பில் வெளியான படம் வந்து Good Bad Ugly வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் தயாரிச்சிருந்தார். இசை ஜி பிரகாஷ் இசை வந்து அந்த படத்தில் வந்து ஒரு 3 பாட்டுகள் இளையராஜா பாட்டை பயன்படுத்தியிருந்தாங்க. வந்து இது சொந்தமாக முன்னாடியே பேசியிருந்தேன் வந்து இப்படி பயன்படுத்துறது சரியா அப்படின்னு சொல்லி அதை எதிர்த்து வந்து இளையராஜா கேஸ் போட்டிருந்தார். அதில் நீதிமன்றம் அன்னைக்கு ஒரு இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. வந்து Good Bad Ugly படங்களில் வந்து அதை ஓடிடியோ ஏதோ என்ன ஃபார்ம்லேயும் சரி இந்த 3 பாட்டுகளோடு அதை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத என்ன நடந்துச்சுன்னு சொல்ல முடியும்?
அந்த படம் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் எடுத்த இந்த படம் Good Bad Ugly வந்து அஜித்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மாஸ் ஹிட்டாக தான் அமைஞ்சது. அதை ரசிகர்கள்ட்ட, பொதுவான ரசிகர்கள்ட்ட என்ன மாதிரியான எதிர்பார்ப்பை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் வேற. ஆனால் இந்த படத்தில் வந்து உத்தரவு தார உணவு தொட்டு தாரங்கிற பாடலையும், அதுக்கு பிறகு இளமை இதோ இதோ பாடலையும், அப்புறம் விக்ரம், பழைய விக்ரம் படத்தில் இடம்பெற்ற ஏஞ்சோடி மஞ்சக்குருவி என்கிற பாடலையும் 3 பாடலையும் வச்சு பயன்படுத்தியிருந்தாங்க. இந்த 3 பாடலும் வந்து ரசிகர்களுக்கு அவ்வளோ ஒரு பிடிச்சிருந்தது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோடைய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக பார்த்தாங்க. ஏன்னா தேட்டரில் வந்து நீங்கள் பார்க்கும்போது இந்த பாட்டு வருகிற காட்சிகளில் வந்து ரசிகர்களுடைய கரகோஷம் வந்து அவ்வளோ ஒரு ஆர்ப்பாட்டம், அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, இதெல்லாம் வந்து படத்துக்கு ஒரு பெரிய பலத்தை ஏற்படுத்துச்சு. திரும்ப படம் வந்த போது மறுபடியும் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு பொசிஷனை வந்து இந்த படத்துக்கு இந்த பாடல்களை வந்து ஏற்படுத்துன்னு சொல்லலாம். உண்மையில அப்படி தான் சொல்லலாம். அந்த படம் வெளிவந்த பிறகு தான் அவங்க வந்து இதில் வந்து பயன்படுத்துகிற விஷயமே தெரியுது. இதை தான் வந்து அவர் வந்து படம் பயன்படுத்தக்கூடாதுங்கிற முறையில் வந்து வழக்கு போட்டிருக்காங்க. வழக்கம் கோர்ட்லேயும் இது சம்மந்தமாக தொடர்பாக யார் யார் என்ன விவரங்கள், இந்த பாடல் வந்து யார்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதெல்லாம், அந்த பழைய பாடல்களை வந்து ராஜா சார் யாருக்கு உரிமை கொடுத்துருக்காரு, நான் அந்த உரிமை கம்பெனிக்கிட்ட இருந்து இந்த இயக்குநர்கள் வந்து நாங்கள் வாங்கி பயன்படுத்திருக்கோம் அப்படிங்கிற வாத பிரதிவாதங்களில் வந்து அவங்க வந்து முன் வைக்கிறாங்க.
என்ன முன் வச்சாலும் உங்களுக்கு வந்து இந்த அறிமுகம் இந்த பாடல்களுக்கு வந்து நேரடி உரிமையாளர் வந்து இசைஞானி இளையராஜா அவர்கள் தான். அவங்கள்ட்ட வந்து ஒரு முறைப்படியான ஒரு சந்திப்பு அதை வச்சு அதை வந்து நம்ம அவங்க பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க தரப்புலேருந்து எதிர்பார்க்குறாங்க. இதுதான் இந்த வழக்குடைய இந்த பாடல்கள் பயன்படுத்தப்பட்ட வழக்குடைய முக்கிய பிரச்சனையாக இருக்குது.
இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கோர்ட்டில் விவாதங்கள் நீங்கள் செய்தியாக வந்திருக்கு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி வந்து நாங்கள் இதோட உரிமை இன்னொரு கம்பெனிக்கிட்டே இருக்குது, அவங்கள்ட்ட வந்து நாங்கள் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அவங்க எந்த கம்பெனி அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனியோட பேரை சொல்லலை. இப்போ நான் இன்னார்ட்டேருந்து வாங்கிட்டோன்னு ஒரு கம்பெனி பேரை சொல்லணும்னு சொல்லலை. Ilaiyaraaja தரப்பில் வந்து அதை ஒரு எதிர்வாதமாக வைக்கிறாங்க வந்து யார்கிட்டருந்து வாங்கணும்னு சொல்லலை அப்படின்னு சொல்லி வந்து. ஸோ அதன் அடிப்படையில் தான் இப்போ வந்து அந்த தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் அஜித்குமார் சம்மந்தப்பட்டிருக்கார், ஒரு பெரிய நடிகர். அவர் முதல்ல வந்து இதை அவர் முதல்ல நீங்கள் இளையராஜாட்ட கேட்டுட்டீங்களான்னு கேட்டிருக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த விவகாரம் வந்த பிறகு கூட இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு, இளையராஜா கேஸ் போட்டிருக்காருன்ன பிறகு கூட தலையிட்டுருக்கலாம், எனக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி அவர் இருக்கார். அவர் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, அஜித்குமார் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து அஜித்குமார் மட்டும் இல்லை, இளையராஜா பாடல்களை பயன்படுத்தக்கூடிய முக்கிய கதாநாயகர்கள் அவங்க எல்லாமே இதில் ஏதோ அவங்களுக்கும் இந்த பாடலுக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரி நடந்துக்கிறதெல்லாம் சுத்த அயோக்கியத்தனங்க. அது வந்து அதை ஏற்றுக்கவே முடியாது. நீங்கள் இவ்வளோ பெரிய மனிதர் வந்து ஒரு சிம்போனி இசைச்சிட்டு வந்து இதை ஒரு நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்க்குற மாதிரி ஒரு இசையமைப்பாளர் மாதிரி இருக்கார். அவர் வந்து அவருடைய பாடல்களை வந்து நம்ம படத்தில் பயன்படுத்துகிறாங்க, இதை நீங்கள் கேட்டுக்கிட்டீங்களா இல்லையா, நீங்கள் வந்து ஒரு பார்த்துட்டு வந்தீங்களா, அவரை வந்து அந்த ஃபோட்டோ காமிங்க, இப்படிலாம் பேசிட்டு நீங்கள் அதை வந்து உரிமையாக அவர் வந்து ஊர்ஜிதப்படுத்திக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணிக்கோங்க, நான் சம்பளம் ஒரு 150 கோடி நான் வாங்கிட்டு நான் பாட்டில் இருந்துக்குவேன், ஏன்னா அதெல்லாம் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இது உண்மையில் ஒரு பொறுப்பில்லாத்தனம். அதை வந்து இளையராஜா அவர்கள் மேலே அவர் என்ன மரியாதை வச்சுருக்காரு அப்படிங்கிறத தான் இது வெளிப்படுத்துது. ராஜா சார் என்ன சொல்கிறாரு, அவர் என்ன பணம் கேட்டால் இங்கே வந்து வந்து சண்டை போட்டுட்டு இருக்காரு, இல்லை என்னுடைய பொருள் அதை வந்து நீ என்கிட்ட முறைப்படி ஒரு முறை கேட்கணும் அப்படிங்கிறது தான் அவர் எதிர்பார்க்குறாரு. அதையே நீங்கள் வந்து செய்யலை அப்படின்னா நீங்கள் என்ன நீங்கள் படம் எடுத்து நீங்கள் என்ன நீங்கள் நேர்மையில் நீங்கள் வாழ்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கே இருக்குல்ல.
அது மாதிரி அஜித் ஒரு பக்கம் இருக்க, இவர் ஜி பிரகாஷ் அவர் வந்து ஒரு இசை கிரியேட்டர் கூட, அவரு கூட இது இளையராஜன் ஒரு 4 பாட்டு தான் வந்திருக்கு, அதில் 3 பாட்டு இளையராஜா பாட்டுங்கிறப்ப இசையமைப்பாளர் ஜி பிரகாஷ் தான் போடுறாங்க. ஸோ எப்படி வந்து
அப்போ கங்கை அமரன் மாதிரி ஆள் கேட்கத்தானே செய்வாங்க. ஒரு பாட்டு போடுறதுக்கும் உனக்கு 70 கோடியா 7 கோடி பணம் உனக்கு கொடுப்பாங்களா? நீங்கள் அவரை வாங்கிட்டு நீ வந்து இதை உன் பாட்டுன்னு சொல்லிப்பியா? நீங்கள் சாதாரணமாக நீங்கள் பாருங்கள், காலப்போக்கில் என்ன ஆகும். இந்த நான் அதுதான் திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு இருக்கேன், இந்த பழைய படங்களுடைய பேர்களை வந்து புதுசாக வைக்கிறது, புது படங்களுக்கு வைக்கிறது, இந்த மாதிரி இந்த பாட்டுக்கு வந்து நீங்கள் பயன்படுத்த குட் பேட் அக்லியில் ஒன்னப்போ தட்டு தாரேன் பாட்டை போடு அப்படி தான் சொல்லுவாங்க. குட் பேட் அக்லி இடம்பெற்றிருக்கிற அந்த ஏஞ்சோடி மஞ்சக்குருவி அப்படிங்கிற பாட்டை போடுங்க அப்படி தான் சொல்லுவாங்க. நீங்கள் இது இந்த இதாவது பரவாயில்ல, நம்ம இதுக்கு முன்னாடி வந்த ஒரு உரியடி படத்தோட கதாநாயகன் நடித்த ஒரு ஹீரோ நடிச்சிருப்பார். அதில் வந்து நீங்கள் இந்த ஏஞ்சோடி மஞ்சக்குருவி பாட்டு அந்த படத்தோட முழு படத்துக்கும் ஆர்ஆராக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதை புதுசாக அவங்க ரீக்ரியேஷன் பண்ணி ஆர்ஆராக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது எவ்வளோ பெரிய தவறுங்க. அதை வந்து யாருமே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அது வந்து நம்ம தப்பு பண்ணுறோங்கிற விஷயத்தை யாரும் நீங்கள் வந்து அதை வந்து தார்மீகமாக ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்கன்னா நீங்கள் என்ன நீங்கள் வாழ்கிறீங்கன்னு கேட்குறேன். இந்த ஹீரோக்கள் வந்து 150 கோடி வாங்கிட்டு நீங்கள் ஒதுங்கிப்பீங்க, நீங்கள் வந்து இந்த பாட்டை அடுத்த ஒரு பாட்டை எடுத்து நீங்கள் பயன்படுத்துறீங்களா, எப்படி நீங்கள் பயன்படுத்தலான்னு கேட்காம இருக்கிறது தானே அயோக்கியத்தனம் நான் சொல்கிறேன். ஸோ இந்த நீங்கள் ஒரு Ilaiyaraaja அவர்கள் வந்து ஒரு கட்டத்தில் எப்படி மாறுறாங்கன்னா பயங்கர பிஸி, ஏன் இந்த இது கவனிக்கிறதுக்கே நேரம் இல்லை, இந்த வியாபாரங்களை கவனிக்கிறதுக்கே நேரம் இல்லை, என்ன போக்குவரத்து யாருடைய இதை கவனிக்கல, தொடர்ந்து அவர் இசை மட்டும்தான், அவரோட பாடல்கள் மட்டும்தான் அவருடைய சுற்றி இருக்குது. எத்தனை படங்களுக்கு பின்னணி, என்னென்ன கதாபாத்திரங்கள், இதைத்தான் அவரை யோசிச்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர இந்த மாதிரி விஷயங்களில் வந்து அதிகமாக தலையீடு இல்லை. அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி சில நிறுவனங்கள் அவங்க வந்து எக்கோ, ராஜா ரெக்கார்டிங், இந்த மாதிரி சில கம்பெனிகளை ஆரம்பித்து அது மூலமாக அதுக்கு கொடுத்து அதுலேருந்து ஆடியோ வெளியே வர அது மூலம் வியாபாரம் பண்ணுறாங்க. இப்போது அந்த அந்த நிறுவனம் வந்து வேறு ஒரு நிறுவனத்துக்கு அதை வந்து ரைட்ஸ் உரிமை எழுதி கொடுக்குறாங்க. அந்த நிறுவனம் என்ன பண்ணுது, கொஞ்ச நாள் வச்சுருந்துட்டு அப்போல்லாம் இது மாதிரியே வந்திருக்கும், இப்படிலாம் வரும், இளையராஜாவின் பாடல்களுக்கு இவ்வளோ தூரத்துக்கு அது வந்து ஒரு சிரஞ்சீவி தன்மை இருக்கும் அப்படின்னு அவங்களாம் நினைக்கல. அதனால அவங்க அடுத்தடுத்த கம்பெனிகள் அது 3 உரிமையாளர்கள் மாறும் பொழுது இப்போ யார் முதல் உரிமையாளர் அப்படின்னு வருக்குல்ல, நீங்கள் பாட்டில் அதை எடுத்துக்கொண்டு போய் இப்போ நான் ஏன் நீங்கள் வந்து அதை பாடல்களும் கேசட் விற்கிறதுக்கும் அதை பிளேயருக்கு போடுவதற்கும் இதுக்கு மட்டும்தான் அந்த மாதிரியான ஆடியோ ரைட்ஸ், அதுக்கு தான் அது ஆடியோ ரைட்ஸு. நீங்கள் அதை முழுக்க வந்து ஒரு திரைப்படத்துக்கு மறு உருவாக்கம் பண்ணுறதுக்கும் போது அதை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா அது வந்து அவர் அந்த பாட்டை படைப்பாளருக்கு வந்து நீங்கள் செய்கிற மிகப்பெரிய துரோகம்.
அதுவும் இசை ஜி பிரகாஷ் அப்படிங்கிற போட்டுக்கிட்டு வந்து Ilaiyaraaja பாட்டை வரும்.
போட்டுட்டு வருது. அது அப்படி அது எவ்வளோ பெரிய தவறுங்கிறது யாருக்குமே தெரியல. அதுதான் பெரிய வருத்தமாக இருக்குது. இப்போது நீங்கள் இந்த விஷயத்தில் வந்து டி ராஜேந்தர் வந்து எவ்வளவு நுட்பமாக இருந்திருக்காரு பார்த்துக்கோங்க. அவருடைய திரைப்படங்களை எந்த ஒரு தொலைக்காட்சிக்கோ எதுக்கும் யாருக்குமே ஏன் அவர் ஃபாரின் ரைட்ஸே விற்கிறது கிடையாது. அவர்கிட்ட தான் எல்லாமே இருக்கும். அவர் வந்து எந்த இதுக்கும் விற்காம தான் இருக்கார். இப்போவும் ஓகே, நீங்கள் எங்கேயுமே அவருடைய திரைப்படங்களை வந்து டிவியில் பார்க்க முடியாது. காரணம் வந்து அந்த ரைட்ஸ் அவர்கிட்ட இருக்குது. அவரோட ஜெயலலிதா அவர்கள் இருந்த பொழுது இந்த டிஆர் அவர்கள் ஜெயலலிதாட்ட ரொம்ப இணக்கமாக அந்த இருந்த காலகட்டத்தில் அவங்க கட்சி அரசியல் ரீதியாக அடிக்கடி சந்தித்து பேசி கொண்டிருந்த காலகட்டத்தில் எங்களுடைய டிவிக்கு உங்களுடைய திரைப்படங்களை கொடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் வந்து தவிர்க்க முடியாமல் அவர் கொடுக்கக்கூடாதுங்கிறது தான் கொள்கையாக வச்சுருந்தார். தன்னோட படங்களை யாருக்கும் கொடுக்கக்கூடாதுங்கிறத கொள்கையாக வச்சுருந்தார். இன்னும் சொல்லப்போனால் தனக்கு செலவுக்கு பணம் இல்லைன்னா அவர் வந்து பக்கத்து செங்கல்பட்டு தேட்டருக்கு ஃபோன் பண்ணி என் படத்தை எடுத்து ஓட்டிட்டு பணம் கொடு அப்படின்னு சொல்லி அது மூலமாக ஒரு வாரம் ஒரு 10 நாள் ஓடும் ஹவுஸ்ஃபுல்.
அவருடைய படங்கள் இப்போவும் அதை வந்து அந்த பணத்தை வாங்கி செலவு பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு சொன்னார் என்கிட்ட. அப்போ எவ்வளவு நம்பிக்கை எவ்வளோ. அப்புறம் ஜெயலலிதா கேட்கும்போது அவர் வந்து தனக்கு வந்து இதை வந்து தவிர்க்க முடியாது அப்படிங்கிறதுனால சரிம்மா நான் தர்றேன்னு சொல்லிட்டு அவர் இங்கே வந்தோன்னா 10 வருஷத்துக்கு மட்டும்தான் அக்ரிமெண்ட் போட்டார். அதை வந்து அவர் கொடுத்துட்டார். இப்போ 10 வருஷம் அந்த அம்மா வந்து 5 வருஷத்தில் 6 வருஷத்துக்கு அப்புறம் அதுக்கு திரும்ப இப்போ அவர்கிட்ட தான் இருக்குது உரிமை. அதே மாதிரி இன்னொரு சேனலுக்கும் ஜி தமிழில் ஏதோ சேனலுக்கும் அவர் வந்து விற்றார். அப்போவும் 5 வருஷம் தான் அக்ரிமெண்ட்டு. இப்போ மறுபடியும் அவர்கிட்ட வந்துருச்சு. இந்த நுட்பத்தை வந்து சார்
இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ராஜேந்திரனால் தான் அவங்க கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ சரத்குமார் நாட்டாமையெல்லாம் கேட்காமலே இதுக்கு போட்டாங்க.
ஆமாம், அதான் இல்லை, அதில் போட்டதுக்கு வந்து ஒரு பெரிய பொலிட்டிக்கல் காரணம் ஒன்று இருக்குது. ஆனால் இவர்கிட்ட வந்து அவர் அந்த எல்லா படங்களும் அவர் தான் வச்சுருக்காரு. அதனால ராஜேந்திரர்கிட்ட இருந்த அந்த வந்து ஒரு முன்னேற்பாடு, ஒரு எச்சரிக்கை வந்து இளையராஜா அவர்கள்ட்ட இல்லையோ நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்போ வந்து அதுக்கான கவனம்லாம் இல்லாமல் இருந்தது, அதுதான் காரணம். அதுக்காக இவ்வளோ பெரிய மனிதர் நம்முடைய தமிழ் சினிமாவுக்கு பெருமை சேர்க்கிற ஒரு படைப்பாளிக்கு வந்து அந்தந்த ஹீரோக்கள் வந்து மரியாதை கொடுக்கணுமா இல்லையா? குறைந்தபட்சம் மரியாதை கொடுக்கணும்ல. எனக்கு இந்த படத்துக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா அப்போ நீங்கள் என்ன, நீங்கள் ஒரு ஆள்? எனக்கு அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. அஜித்குமார் எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி இருக்கார். நீங்கள் உங்களோட பொது விழாவுக்கு வராதீங்க, நீங்கள் எங்கேயுமே வர தேவையில்லை, அது உங்களுடைய விருப்பம். ஆனால் நீங்கள் அடுத்தவங்க கிரியேஷனை வந்து எப்படி உங்கள் படத்தில் வைக்கிறதுக்கு அனுமதிக்கிறீங்க? நீங்கள் வந்து திடீர்னு ஹாலிவுட்லேருந்து ஒரு படத்தை கதையை எடுத்து நீங்கள் உல்ட்டா பண்ணி ஏதாவது போடுறீங்க, அதெல்லாம் ஓகே, அது நீங்கள் அவங்களாச்சு. ஆனால் நம்ம தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கிற ஒரு இசையமைப்பாளருடைய படைப்பை நீங்கள் பயன்படுத்தும் போது அவர்கிட்ட அனுமதி கேட்கணுமா இல்லையா? அதை நீங்கள் செய்யலைன்னா அப்புறம் என்ன உங்கள்கிட்ட இருக்க நேர்மைன்ற.
கடைசியாக வனிதா விஜயகுமார் விஷய விவகாரம் வரைக்கும் வந்து இவங்க எல்லாருமே வந்து என்னென்னா இளையராஜா பாட்டை பயன்படுத்திட்டு அனுமதி பிரச்சனை வரும்போது வந்து நாங்கள் எல்லாம் ஒரு கம்யூனிட்டி வாங்கிட்டோம், ஒரு கம்யூனிட்டி வாங்கிட்டோம் அப்படின்னே சொல்லிகிட்டே இருக்காங்க வந்து. ஆனால் திரும்ப திரும்ப ஒரு திரும்ப கேஸ் வருது வந்து. இதுக்கு முன்னாடி என்னென்ன விவகாரங்கள்லாம் இது மாதிரி நடந்தது வந்து
இதுக்கு முன்னாடி வந்து நாம் பாடல்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தினது இசைஞானி இளையராஜா அவர்கள் மட்டும்தான், வேற யாரும் ஏற்படுத்தலை. எம்எஸ்வி அவர்களுடைய பாடல்களும் இப்போதும் நீங்கள் வந்து போடப்பட்டுட்டு தான் இருக்குது. நீங்கள் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும், ஒரு பாடலை வந்து எப்படி முன்னாடிலாம் வேறு மாதிரி இருந்தது, ஆனால் இன்றைக்கு வந்து கால மாற்றம் அதிகமாக அதிகமாக அதனுடைய தொழில்நுட்பம் வேறு வேறு வழியில் கேட்குற போது அந்த பாடலை வந்து புதுமைப்படுத்தி, அதாவது இம்ப்ரவைஸ் பண்ணி நீங்கள் வந்து கேட்கும் பொழுது அதுக்கான மதிப்பு அதிகமாகுது. அப்போது இதுக்கு முன்னாடி உள்ள இளையராஜா அவர்களுடைய பாடல்கள் எல்லாமே எப்படி இருந்ததுன்னா, ஒரு படத்து பேரை சொன்னால் அவங்களுக்கு தெரியாது, அந்த படங்கள்லாம் அது வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது. ஆனால் அந்த படத்தில் வந்த பாட்டுகளை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம மனசை விட்டு போகாது, அது இப்போவும் கேட்கப்பட்டிருக்கும். உறவாடு நெஞ்சம்னு ஒரு படம் 1976 கிட்டத்தட்ட அது இளையராஜா அவர்களுடைய 2வது படம்னு நினைக்கிறேன். உறவாடும் நெஞ்சம்னு ஒரு படம். அதில் வந்து நீங்கள் உறவாடு நெஞ்சம் நீங்கள் படம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டது இல்லை.
கேள்விப்பட்டதில்லை. ஒரு நாள் உன்னோடு ஒரு நாள் உறவினிலாட, பிரபலமான பாட்டு.
அவ்வளோ பிரபலமான பாட்டு அது.
இப்போ இந்த பாட்டை சொல்லி படத்தை சொல்கிறதா, படத்து பேரை சொல்லி பாட்டை கேட்குறதா?
நீங்கள் அதுக்கு வந்து அப்படி ஒரு ஒரு பெரிய அடையாளத்தை கொடுத்துருக்கு. லட்சுமின்னு ஒரு படம். இந்த லட்சுமி படம் யாருக்குமே அது தெரியாது இல்லையா? ஆனால் லட்சுமி படத்தில் தென்னை மரத்தில் தெண்டல் அடிக்குது நந்தவன குயிலே குயிலே நந்தவன குயிலே அப்படி ஒரு பாட்டு இருக்குது இல்லையா? அந்த அந்த பாட்டு இடம் பெற்றது அந்த படத்தில் தான். அது வந்து எப்போ இந்த வந்துச்சு யாருக்குமே தெரியாது. அது பி.எஸ். சசிரேகாலாம் ஒரு பாட்டு ஒன்று பாடியிருக்காங்க, மேளம் கொட்ட நேர வரும் பூங்குயிலே, ரொம்ப அருமையான பாட்டு. இது மாதிரி பாடல்களுக்கு வந்து அவருடைய உழைப்புக்கு இடையில வேகத்துக்கு இடையில அவர் வந்து கதைகள் என்ன, அவருடைய யார் ப்ரொடியூசர், இதில் பற்றிலாம் கேள, இதெல்லாம் பஞ்சு அருணாச்சலம் அவர்களே இருக்காங்க இடையில இடையில. ஆனால் அவருடைய முதல் வேலை என்னவா இருந்தது, நம்முடைய ஒர்க்கை வந்து நம்ம கரெக்டாக பண்ணி கொடுக்கணும். அவங்க அந்த இந்த நம்முடைய வேலை மூலமாக இந்த படம் வந்து பெரிய பெரிய படமாக பார்க்கப்படணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இளையராஜா அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு கனவாகவே இருந்திருக்கு. அதனால தான் அவர் பெரிய படங்கள் சின்ன படங்கள்னு பார்க்காம வேலை பார்த்து கொடுத்தாரு. ருத்ரையா அவர்கள் வந்து, ருத்ரையா தெரியுமா? சி ருத்ரையா, டைரக்டர் ருத்ரையா, அவள் அப்படித்தான் ஒரு படம் எடுத்தார். அதுதான் அவரை பற்றி உங்களுக்கு தெரியும். 78ல் அந்த படம் வந்தது. அதுக்கப்புறம் ருத்ரையா என்ன பண்ணார்? ருத்ரையா படம் வந்து என்ன? அதுக்கப்புறம் ருத்ரையா வந்து 80ல் வந்து கிராமத்து அத்தியாயம் படம் எடுத்தார். கிராமத்து அத்தியாயம்லாம் எத்தனை பாட்டு எல்லாம் ஹிட்டு. ஆனால் கிராமத்து அத்தியாயம் படம் பல பேருக்கு தெரியாது, ருத்ரையா தான் டைரக்டருங்கன்னு தெரியாது. ஆத்து மேட்டுல இந்த பாட்டு அதில் தான்.
ஆமாம், அவ்வளோ ஹிட்டு அது யாருக்கும்.
ஆமாம், அது இன்னொரு பாட்டு இருக்குது, அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். வாடாத ரோசா பூ, அந்த பாட்டு அதில் தான். அப்புறம் ஊத காத்து வீசையில குயிலு கூவையில, அந்த பாட்டும் அதில் தான். பூவே இது பூஜை காலமே, இது வந்து இப்போ சசிரேகா பாடின பாட்டு, இதுவும் அந்த படத்தில் தான் இருக்குது. ருத்ரையா டைரக்ஷனில் இந்த பாட்டுகள் எல்லாம், அந்த பாட்டு தான் இன்ன வரைக்கும் அந்த படத்தை அடையாளப்படுத்திக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி அவள் ஒரு பச்சை குழந்தை அப்படின்னு ஒரு படம் இருக்குது. அதில் வந்து அது டைரக்டர் வந்து எஸ்ஏசி, நம்ம எஸ்ஏ சந்திரசேகர், விஜயோட அப்பா.
விஜயா
அதில் வந்து பார்த்தீங்கன்னா மாலை இளம் மனதில் ஆசைதனை தூவிடும் ஒரு அதிகாலை அப்படி ஒரு பாட்டு இருக்கு. ரொம்ப மெலோடி. இந்த பாட்டை பாடின யார் தெரியுமா? விஜயோட அம்மா சோபா சந்திரசேகர் பாடியிருக்காங்க. ஸோ இந்த பாட்டை சொன்ன பிறகு தான் படத்து பேரவே தெரியுது. அந்த அளவுக்கு இளையராஜா அவர்கள் வந்து தொடர்ந்து இசை மட்டும்தான் அவருக்கு தெரிஞ்சிருக்க தவிர யார் என்ன படம், பெரிய படம் சின்ன படங்கிற இதுவே கிடையாது, அவருக்கு வித்தியாசமே கிடையாது.
அது நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ காலத்தை வென்று நிற்கிற பாட்டுகளை கொடுத்த பிறகு அந்த படங்களை வந்து அவங்களால வெற்றி பெற வைக்க முடியல அப்படின்னா அந்த இயக்குநர்களோட திறமையை எப்படி
முடியல. அப்போ நீங்கள் இந்த படத்தில் இருக்குன்னா இந்த படத்தில் நல்ல பாட்டு இருக்கு, யாருக்கும் தெரியாது, அந்த படம் வந்தது, அதனால் இதுலேருந்து ஒன்று எடுத்துக்கோன்னு சொல்லி நீங்கள் பயன்படுத்துறது வந்து அதுதான் அயோக்கியத்தனம், திருட்டுத்தனன்றேன். நீங்கள் ஏன் நான் சொல்கிறேன், சினிமாக்காரங்களே சினிமாக்காரங்களை வந்து மதிக்கலை, நீங்கள் மரியாதை கொடுக்கல அப்படின்னா உங்களை யார் மதிப்பா? அவர் உலகம் முழுக்க மியூசிக் பண்ணிட்டு வந்து அவர் வந்து பெரிய அரசு மரியாதையை பெறக்கூடிய இடத்துல இருக்கார். பெரிய இன்னும் அவருக்கு பல விருதுகள் வர போகுது. அப்படிப்பட்ட ஒருத்தரவே வந்து நீங்கள் வந்து புறக்கணிச்சிங்கன்னா உங்களெல்லாம் என்ன பண்ணுறது? இந்த வரலாறு மன்னிக்குமா உங்களை?
நாளைக்கு வரலாறு மன்னிக்குமா? நீங்கள் வந்து என்ன ஹீரோவாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் உங்களை ஹீரோன்னு சொல்லிட்டு 150 கோடி 200 கோடி வாங்குறீங்க. உங்கள் படத்தில் வந்து திருட்டுத்தனமான ஒரு பாடலை வந்து நீங்கள் பதிவு பண்ணி பயன்படுத்தி உங்கள் படத்துக்கு பலம் சேர்க்குறீங்க அப்படின்னா, இன்றைக்கி அஜித் படத்தில் வந்து நீங்கள் குட் பேட் அக்லி படத்தில் இந்த நான் தென் மாவட்டங்களில் போனீங்கன்னா இந்த பாட்டத்தை எடுத்து போட்டு கொண்டாடிட்டு இருக்கான். அது வந்து கிட்டத்தட்ட அஜித் பட பாடலே மாறிடுச்சு. இது எவ்வளோ பெரிய தவறு, எவ்வளோ பெரிய துரோகம் இது. அதை வந்து அவருக்கு செய்கிற, இளையராஜா அவர்களுக்கு செய்கிற துரோகம் தானே இது. அஜித் கண்டுக்காம இருந்தால் என்ன அர்த்தம் இது? இதைத்தான் வந்து நான் வந்து தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கோம். நீங்கள் வந்து கண்டுக்கல, இப்போ அஜித் வந்து கண்டுக்காமல் இருந்ததுனால தான் இப்போ அஜித்துக்கு எதிராக கேஸை போட்டு அவருக்கு ஆப்படிச்சிருக்காரு இளையராஜா. இது தொடர்ந்து, இது மட்டும் இல்லை, தொடர்ந்து இது மாதிரி இந்த அதாவது பரஸ்பரம் குறைந்தபட்ச ஒரு நேர்மையை நீங்கள் கடைபிடிக்காம அவருக்கு இளையராஜா அவர்களுக்கு இந்த தகவலை தெரிவிக்காமல் நீங்கள் தொடர்ந்து அவருடைய பாடல்களை நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா தொடர்ந்து அவர் உங்களுக்கு ஆப்பு அடிச்சுக்கிட்டே தான் இருப்பார் அப்படிங்கிறத இது மூலம் தெரிஞ்சுக்க வேண்டியதான்.